நீங்கள் ஒருபோதும் யோசித்ததுண்டா, உங்கள் வாழ்க்கை ஏன் அப்படியே நிற்கிறது? அதே நேரத்தில் நீங்கள் பெரிய கனவுகள் காண்கிறீர்கள். ஏன் சிலர் வெற்றியின் உச்சிக்குச் செல்கிறார்கள், ஆனால் சிலர் அப்படியே நின்று விடுகிறார்கள்? முக்கியமான வேறுபாடு உங்களுடைய நிலைமை அல்லது அதிர்ஷ்டம் அல்ல. அது நீங்கள் வெறும் நேரங்களை எப்படி செலவழிக்கிறீர்கள் என்பதில்தான் உள்ளது. எதுவும் செய்யாமல் சும்மா இருப்பது உங்கள் கனவுகளையும் உங்கள் நம்பிக்கையையும் மெதுவாக அழிக்கிறது. இக்கதை ஒரு இளைஞன் சுரேஷன் பற்றியது. அவர் கிஷன்கஞ்ச் என்ற சிறிய ஊரில் வசித்தார். அவர் எப்போதும் நான் ஒரு நாள் பெரியவராக வேண்டும் என்று கனவு காண்பார். ஆனால் அவர் கனவுகளை உண்டாக்குவதோடு நிற்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அவரது பெற்றோர் விவசாயிகள், கடினமாக உழைத்து குடும்பத்தை நடத்தினர். ஆனால் சுரேஷ் ஏதேனும் முயற்சிக்க விரும்பவில்லை. ஒரு நாள் அவர் மரத்தின் கீழ் கிடந்து கொண்டு வானத்தை பார்த்து கொண்டிருந்தார். அவரது தந்தை கோபமாக கூறினார், வாழ்க்கையில் ஏதாவது ஆகணும்னா எழுந்து ஏதாவது செய்யணும். சுரேஷ் பதில் சொன்னார், எல்லாம் அதிர்ஷ்டம்தானப்பா. அதிர்ஷ்டம் வந்தா எல்லாமே வருமே. தந்தை அமைதியாகிப் போனார். ஆனால் உள்ளங்கையில் கவலை ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் ஒரு பண்டைய மூதாட்டவர் சுரேஷை சந்தித்தார். அவரது முகத்தில் அமைதி, கண்களில் ஈர்ப்பு இருந்தது. ஏன் இவ்வளவு கவலையா இருக்கிறாய் பிள்ளை? சுரேஷ் சொன்னான், நான் வெற்றி பெற விரும்புகிறேன். ஆனா அதிர்ஷ்டம் எனக்கு உதவவே இல்லை. வெற்றி அதிர்ஷ்டத்தில் இல்ல, அது உன் செயல்களில் இருக்கிறது. தயாராக இருக்கிறாயா கற்றுக்க? சுரேஷ் உடனே சம்மதித்து விட்டான். மூதுவர் கூறினார், எனது 7 நாள் பயிற்சி முறையை பின்பற்றினால் வெற்றியின் 7 விதிகளை நீ அறிந்து கொள்வாய். விதி 1, கனவுகள் காண். ஆனால் விழித்துக்கொண்டு கண்ணை மூடி கனவு காண்பது போதாது. முயற்சி இல்லாமல் கனவுகள் வெறும் கற்பனையாகவே மாறிவிடும். விதி 2, வேலையிலே இரு. வெறும் சும்மா இருந்தால் அது நாசம் வளர்கின்றன. சுரேஷ் தினமும் ஏதாவது வேலை செய்வதன் மூலம் மன அமைதியையும் உணர்கிறான். விதி 3, பொறுமை வைத்திரு. வெற்றி மெதுவாகவே வரும். விதைக்கும் போதும் பயிர் உடனே முளைக்காது. வெற்றி ஒரு நாளில் கிடைக்காது. முயற்சியும் பொறுமையும் ஒரே நேரத்தில் தேவை. விதி 4, கற்றுக்கொள், நின்று விடாதே. உன் உடம்புக்கு உணவு தேவைப்படுவது போல மனதுக்கு அறிவு தேவை. சுரேஷ் கற்றுக்கொள்கிறான். பழைய புத்தகங்களிலிருந்து பெரிய சிந்தனைகளை உணர்கிறான். விதி 5, தோல்வியால் பயப்படாதே, அதிலிருந்து கற்று வளர்ந்து கொள். தோல்விதான் நம்மை கற்றுக் கொடுக்கிறது. அதை கடந்து முன்னேற வேண்டும். சுரேஷ் மரத்தில் ஏற முயற்சி செய்து தோல்வி அடைகிறான். மீண்டும் முயன்று வெற்றி பெறுகிறான். விதி 6, குறிக்கோளை நோக்கி முழு கவனத்துடன் செயல்படு. அச்சம், கவலை, கவனச்சிதறல் இவை வெற்றியை தவிர்க்கும். சுரேஷ் எப்போதும் தனது கவனத்தை குறிக்கோளில் வைத்து செயல்படு. வெற்றி அவனுக்கு நிச்சயமானது. விதி 7, ஒருபோதும் நின்றுவிடாதே. வெற்றி என்பது ஒரு பயணம், அது ஒரு நிறைவு அல்ல.
நீங்கள் சின்ன முன்னேற்றங்களும் செய்து கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். சுரேஷ் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். உழைத்து கொண்டே இருக்கணும். மூதவர் சுரேஷிடம், உன் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்டார். சுரேஷ் சொன்னார், வெறும் சும்மா இருக்காதீங்கள், உழைத்து கொண்டே இருக்கணும். மகாதேரா ஆனந்தரின் ஏழு அறிவுரைகள். ஒரு போதும் சும்மா இருக்காதே, மனமும் உடலும் செயல்பட வேண்டும். இரண்டா, சின்ன வேலைகளையும் பக்தியுடன் செய். அதிகாலை எழுந்து திட்டமிடு, கோபமும் சோம்பலையும் விட்டுவிடு. ஐந்தா, நல்ல நண்பர்கள் தேர்வு செய். ஆறு, தினமும் நீ ஆழமாக சிந்தித்து பார்ப்பது போலரு. பரிவும் சேவையும் உன் வாழ்க்கையின் ஒரு பாகமாக செய்.